Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப சிம்ம ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு, இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் பதினான்குக்கு பிறகு எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத விரிவா பார்க்கும். இப்ப சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாருங்க, அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமா இருக்குது. ஒரே அலைச்சல், ஒரே டென்ஷன், எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. ஆமா, அப்படியே வேலை நடந்தாலும் பணங்காசு கைக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனை தொழில் ரீதியா உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கு. வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை பார்க்குற மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் போட்டு ரொம்ப விசுவாசமா ஒர்க் பண்ணாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கல. ஏதாவது ஒரு குறை சொல்லி மனசை கஷ்டப்படுத்துறது மாதிரி செய்திகளும் வார்த்தைகளும் வருது. அதனால வாக்குவாதங்கள் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. சில பேருக்கு வேலை சூழல் வேலை செய்யவே பிடிக்கல, சில பேருக்கு வேலையே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இந்த காலகட்டத்துல இருக்குதுங்க. குடும்பத்துல பல்வேறு பிரச்சனைகள். ஆமா, குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுறதுலேயே அவ்வளவு சிரமங்கள் போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு. கொஞ்சம் நஞ்ச சிரமம் இல்லை, அவ்வளவு சிரமங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த சிரமங்கள்லாம் எப்படி எதிர்கொள்றது? என்ன தொழில் நடக்குமா அப்படின்னு பார்த்தா தொழில் அவ்வளவு பெரிய முன்னேற்றம் இல்லை. இதுலயும் கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிரமம். எதிர்பார்த்த மாதிரி ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கொஞ்சம் கூட நகர முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டு போச்சு. ஆனா இந்த காலகட்டத்துல அதுலயும் குறிப்பா அரசியல்ல இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே அமைதியாயிட்டாங்க.
ஆமா, முன்னாடி மாதிரி பவர் அப்படிங்கிறத காமிக்க முடியல அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஆமா, இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி வரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் வர்றார். இது நாள் வரையும் பனிரெண்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் கணவன் மனைவி வாக்குவாதம், அது மட்டும் இல்லாம தொழில் சார்ந்த நஷ்டம், ஆமா எடுக்கிற முயற்சிகள் வீண் விரயமாகுதல், அலைச்சல் மட்டுமே மிஞ்சுதல், இப்படிலாம் இருந்தது. உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு, சில பேருக்கு சுகர் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் ப்ராப்ளம், ஆமா மெடிசன் எடுத்தும் சரியாகாம இருந்த ஒரு சுச்சுவேஷன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை தரும் வகையில ராசியிலே வந்து அமர்றாரு. ராசிநாதனும் நல்ல பவரா இருக்கிறார். இப்ப எப்படி இருக்கிறார்? பவர், ஃபுல் வோல்டேஜ் பவர்ல இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? கம்பீரமா இருக்கிறீங்க. ஆனா என்ன ஒரு பெரிய சிக்கல்னா கேது பகவான் அங்கே அமர்ந்திருக்கிறார். ராசியில கேது பகவான் அமர்ந்துட்டாலே என்னதான் இருந்தாலும் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. அதே நேரத்துல தயக்கமும் இருந்துகிட்டே இருக்கு. குழப்பம், தயக்கம், தனித்து செயல்படுதல், அது மட்டும் இல்லாம எதுலையும் திருப்தி இல்லாம இருக்கிறது, ஆமா வெளிப்படைத்தன்மை பேச்சு இல்லாம இருக்கிறது, ஆமா ஆஹ் தாழ்வு மனப்பான்மை எண்ணங்கள் உருவாகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கும். இந்த சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள மன இறுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த சுக்கிர பகவான் வந்ததுக்கு அப்புறம் மாற்றம் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல இந்த கணவன் மனைவி இடையே இருந்த வாக்குவாதங்கள் கொஞ்சம் குறையும். ஆமா, கொஞ்சம் காது கொடுத்து கேட்போம் அப்படின்னு ரெண்டு பேருமே கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறத ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழில்ல பல்வேறு விதமான தொழில்கள்ல எடுத்த முயற்சிகள்ல, ஆமா முயற்சிகள்ல இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்தந்த தொழில் லாபம், தொழில் வருமானம், தொழிலுக்காக போடுறது, தொழில் சார்ந்த முயற்சி எடுத்து அதற்கான வருமானத்தை பெறக்கூடிய காலகட்டம் அது வரக்கூடிய ப அதுலேயும் ரியல் எஸ்டேட் தொழில் சார்ந்த விஷயங்கள் செஞ்சவங்க, ஃபேக்ட்ரி தொழிலில் இருக்கிறவங்க, ஆமாம் வாகன தொழில்களில் இருக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியல் தொழில் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள், ஆளுமை திறனில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இனிமே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக செயல்படலாம். இவ்வளவு ப்ரெஷர் டென்ஷன் கொஞ்சம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மூத்தாக செயல்படலாம். ஏன்னா உங்கள் முயற்சிகள் இனி வந்து ரொம்ப அதி தீவிரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப வேகமான முயற்சி செய்வீங்க. அதே போல் முன்னேற்றம் அப்படிங்கிறதும் அதற்கான வருமானம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் கணவன் மனைவி சப்போர்ட் கிடைக்கும். அதே போல் கூட்டாளிகளோட சப்போர்ட் கிடைக்கும். ஆமாம், ஜாயிண்ட் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். இப்படின்னு பல்வேறு விஷயங்களை இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது கொடுக்குது. இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல பலனளிக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல திருமண பாக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்க எடுத்த முயற்சிகள்லாம் ஒரே தடையா இருக்குது. எவ்வளவோ வரன் பார்த்தாச்சு, எந்த வரனும் அமையலை அப்படின்னா இப்போ இந்த வரன் அமையக்கூடிய நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நல்ல வரன் அமையும். வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய நல்ல பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்கு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வருது. இப்ப சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு பிறந்தப்பவே கேது திசையில பிறந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த திசை சார்ந்து தொடர்ச்சியா வரும். பூர நட்சத்திரம் பிறக்கையிலே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் சுக்கிரனோட சுக்கிர திசையில பிறந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து உத்திரம். உத்திரம்னா என்னது? சூரியனோட நட்சத்திரம். அப்ப சூரிய திசையிலேருந்து ஆரம்பிச்சு வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரே ராசியிலே மூன்று நட்சத்திரங்களும் மூன்று விதமான தசாபுத்திகள் மாறுபாட்டோட நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப இந்த இதுல நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எது சார்ந்த பலன் அடைக்குது? ஆமா, எது சார்ந்த தசாபுத்தி நடக்குது, அப்ப எது சார்ந்து இந்த கோச்சார பலன் உங்களுக்கு இயங்கும், எது உங்களுக்கு சாதகம் பாதகம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து அதற்கு ஏற்றார் போல முயற்சி செய்யலைன்னா அது சக்சஸ்ஃபுல்லா நல்லபடியா வெற்றியை நீங்க அந்த காலகட்டத்துல அனுபவம் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியான சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா அஷ்டமச்சனி பாதிப்பு தான். ஆமா, வார வாரம் நீங்க சனீஸ்வரன் கோவில், அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வரணும். போயிட்டு வரணும் போயிட்டு வாங்க, விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இனிமே தொழில் வளர்ச்சி அடையும், வேலை தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் நல்லா இருக்கும். எப்படி சுத்தினாலும் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்துடும். ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு, அவர் உங்களுக்கு பாக்கியாதிபதி, கண்டிப்பாக வருமானத்தை கொடுத்துருவார். கொஞ்சம் ஆன்மீகத்திற்கான செலவுகளை செய்யணும். கோவில் பணி, அறப்பணி சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்கள், அதே போல அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உங்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது அங்கே இருக்கணும். கொடை அப்படிங்கிறது, நன்கொடை கொடை அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டாக ரொம்ப அற்புதமாக உங்கள் தொழில் வேலை முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகளில் நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆமாம், எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் உங்களுடைய தசாபுத்தி பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு இதில் எந்த பலன் உங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத எடுத்து பலனடையணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னா இந்த சனீஸ்வரனுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம், வாழ்த்து.